அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியோடு நான் ஜனனி சுப்பிரமணியம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புது வருட பிறப்பை உலக மக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். மலர்ந்திருக்கும் புது வருடம் உங்கள் அனைவருக்கும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் சுபீட்சத்தையும் வழங்க நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதுவருட பிறப்பை மக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் ஆரம்பம். புதிய வருடத்தில் நாட்டில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும் சவால் அரசாங்கத்திற்குள்ளதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. அரசாங்கத்தினால் முன்பதிவு செய்யப்பட்ட அரிசி சதோச மற்றும் கூட்டுறவு நிலையங்கள் ஊடாக இன்று முதல் விநியோகம். சைபர் தாக்குதலால் தற்காலிகமாக செயலிழந்த அரச அச்சக உத்தியோகபூர்வ இணையதளம் மீண்டும் வழமைக்கு. இன்றும் சில பகுதிகளில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஈராயிரத்து இருபத்தைந்து புது வருடத்தை நாட்டு மக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர்.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் தீபங்கள் ஏற்றி புதுவருடம் வரவேற்கப்பட்டது. ஆங்கில புதுவருட பிறப்பினை முன்னிட்டு மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் இன்று காலை விசேட வழிபாடுகள் நடைபெற்றன.
திருகோணமலை அருள்மிகு பத்ரகாளி அம்பாள் தேவஸ்தானத்திலும் வருடப்பிறப்பை முன்னிட்டு விசேட பூஜைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. கிண்ணியா கடலூர் முருகன் கோவிலில் நடைபெற்ற பூஜைகளில் பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுவருட பிறப்பை முன்னிட்டு கொட்டகலை ஸ்ரீ முத்து விநாயகர் ஆலயத்தில் இன்று காலை பூஜைகள் இடம்பெற்றன. பண்டாரவளை ஸ்ரீ சிவசுப்பிரமணிய தேவஸ்தானத்தில் புதுவருட சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன.
கொழும்பு கொட்டாஞ்சேனை புனித லூசியாஸ் தேவாலயத்தின் நள்ளிரவு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. யாழ் புனித மரியன்னை ஆலயத்தின் யாழ் மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் ஞானபிரகாசம் ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் மன்னார் புனித செபஸ்டியர் பேராலயத்தில் நேற்றிரவு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. கிளிநொச்சி புனித திரேசாள் பேராலயத்தின் கிளிநொச்சி பங்குத்தந்தை தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. கிளிநொச்சி நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் கட்டை புனித அந்தோணியார் ஆலயத்திலும் விசேட புத்தாண்டு நள்ளிரவு ஆராதனைகள் நடைபெற்றன. ஹிக்கடுவையில் அதிகளவான உள்நாட்டு மற்றும் சுற்றுலா பயணிகளுடன் புத்தாண்டு வரவேற்கப்பட்டது. உடவட்டுன சுற்றுலா நகரில் புத்தாண்டை வரவேற்க அதிகளவான மக்கள் திரண்டிருந்தனர். திக்வெல்லவிலும் சுற்றுலா பயணிகள் இணைந்து புது வருடத்தை வரவேற்றனர்.
காலிக்கோட்டையில் குழுமியிருந்த சுற்றுலா பயணிகள் இவ்வாறாக புத்தாண்டை வரவேற்றனர். ஆங்கில புது வருடத்தை முன்னிட்டு கண்டி தலதா மாளிகையில் வழிபாடுகள் இடம்பெற்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருட பிறப்பை ருவன்வெளி சாஹிப்பில் பால் பொங்கி வரவேற்றனர். வருடப்பிறப்பை முன்னிட்டு கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
සුද්ධෝත්තම ෆ්‍රැන්සිස් පාප් වහන්සේ අපෙන් ඉල්ලීමක් මේ වසර තුල ආධ්‍යාත්මික ප්‍රබෝධයක් සඳහා හැම අංශයකම කටයුතු කරන්න කියලා කතෝලික ජනතාව.
இந்த வருடம் அனைத்து கத்தோலிக்க மக்களும் ஒன்றிணைந்து ஆன்மீக வளர்ச்சிக்காக அனைத்து துறைகளிலும் செயற்பட வேண்டும் என பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் எம்மிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ඒ නිසා මේ වසරේදී මා ඔබ සියලු දෙනාගෙන්ම ඉතාම ඕනෑකමින් ඉල්ලා සිටින්නේ දහමට අනුව ජීවත් වීම සඳහා ඒ අවශ්‍ය ප්‍රබෝධය, නවෝදය ඇති කර ගැනීමට කටයුතු කරන ලෙස.
இதனால் இந்த வருடத்தில் போதனைகளுக்கு அமைய வாழ்வதற்கு தேவையான அந்த மலர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு பங்களிப்பு செய்யுமாறு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் சகோதர சகோதரிகளோடும் சகோதரத்துவத்துடனும் சமாதானத்துடனும் வாழ முயற்சி செய்யுங்கள்.
සහෝදර සහෝදරියන් සමග සාමයෙන් සහෝදරත්වයෙන් ජීවත් වෙන්න උත්සාහ කරන්න.
தன்னிடம் இருப்பதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கை இந்த வருடம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாக மாறும்.
තමන් සතු දේ අන්‍යයන් සමග බෙදා ගැනීමේ සංකල්ප ඔබගේ ජීවිතය මේ වසර පුරාවටම ආශිර්වාදමත් ජීවිතයක් බවට පත්වේවි.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போர்கள் நீங்கி இந்த ஆண்டில் அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள் கிடைக்க வேண்டும் என மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
நாங்கள் வாழும் சூழலில் எத்தனையோ போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைன் நாட்டுக்கு எதிராக ருசியா போராடி கொண்டிருக்கின்றது. இஸ்ராயல் பாலஸ்தீனருக்கு எதிராக காசாவில் போர் நடக்கின்றது. இவைகளிலெல்லாம் மக்கள் கொல்லப்படுகின்றார்கள், தங்களுடைய உடைமைகளை இழக்கின்றார்கள். அவர்களெல்லாம் அனாதைகள் போல பல இடங்களில் கூடியிருக்கின்றார்கள். ஆகையினால் எமது புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் பாப்பரசர் அவர்களால் ஒரு ஜுபிலி ஆண்டாக பிரகடனப்படுத்தப்பட்டதால் அந்த ஜுபிலி ஆண்டின் ஆசீர்வாதங்கள் உங்கள் அனைவருக்கும் நிரம்ப கிடைக்கப் பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
அனைவருக்கும் வளமான நாடு, அழகான வாழ்வை பெற்றுக் கொடுப்பதற்காக புதிய மனப்பாங்குகளை மேம்படுத்தி புதிய உறுதிப்பாடுகளை மனதிற்கொண்டு முன்னோக்கி வருவதற்கு ஈராயிரத்து இருபத்தைந்து புது வருட உதயத்துடன் சிறந்த வாய்ப்பு உருவாகியுள்ளதாக தாம் உறுதியாக நம்புவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
சுதந்திரத்தின் பின்னர் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக மக்கள் நேய அரசாங்கத்தை உருவாக்கி அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து அபிவிருத்தி அடைந்த இலங்கை பற்றிய கனவை நனவாக்கும் வாய்ப்பு அனைவருக்கும் கிட்டியுள்ளதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்த நூற்றாண்டின் தவறுவிட்ட சாதனைகளை மீண்டும் நாட்டுக்கு வென்று கொடுக்கவும் மக்களின் கனவுகளை நனவாக்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டில் மேலும் வீரியத்துடனும் உறுதியுடனும் அர்ப்பணிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். கிராமிய வறுமையை ஒழித்தல், கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல் ஆகியவை நாட்டின் முன்னணி அபிவிருத்தி தேவைகளாக அடையாளம் கண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த பின்னணியில் சமூக சுற்றாடல் மற்றும் நெறிமுறை புத்தெழுச்சியின் ஊடாக சமூகத்தை மேலும் மேம்பட்ட நிலைக்கு உயர்த்தும் நோக்கில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் புத்தாண்டு உதயத்துடன் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி தனது வாழ்த்து செய்தியில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற அடிப்படையில் பொருளாதாரம், தொழில்துறை மற்றும் கல்வி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய துறைகளின் ஊடாக நாட்டை கட்டியெழுப்புவதில் தாம் கடமைப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு பிரஜையும் இனம், பாலினம் அல்லது மதம் என்ற பேதங்களை கடந்து அமைதியான, சுதந்திரமான, கண்ணியமான மற்றும் பரிபூரணமான வாழ்க்கையை வாழக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்குவதே தமது நோக்கமாகும் எனவும் பிரதமர் தனது வாழ்த்து செய்தியில் கூறியுள்ளார். முன்னேற்றமடையும் உறுதியுடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்க அனைவருக்கும் பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் புத்தாண்டை வெற்றியுடன் ஆரம்பிப்பதற்கும் நாட்டிற்கு நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் தம்முடன் இணையுமாறு பிரதமர் அனைவரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
புது வருடத்தில் முழு நாட்டிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் சவால் அரசாங்கத்துக்கு உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். இந்த சவாலை வெற்றி கொள்வதற்காக அரசியல் தலைமைத்துவம் முழுமையாக முன்னிற்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் அங்குராப்பண நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் இன்று முற்பகல் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேசிய கொடியேற்றி நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார்.
படுகின்றது.
இந்த நிகழ்வில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரச அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். கிளீன் ஸ்ரீலங்கா இணையதளமும் இதன்போது அங்குராப்பணம் செய்து வைக்கப்பட்டது.
දශක ගණනාවක්
கடந்த பல தசாப்தங்களாக இவ்வாறான வருடங்கள் உதயமானாலும் சிறந்த விடயங்களுக்காக நாம் காலடி எடுத்து வைத்தோமா என்ற கேள்வி எழுகிறது. எமக்கு திட சங்கல்பம் உள்ளது. இந்த புத்தாண்டுடன் எமது நாடு புதிய பாதைக்கு செல்லும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது. அதற்கான பொறுப்பு மற்றும் சவால் எமக்குள்ளது. அதனை நிறைவேற்றுவதற்கு நானும் எனது அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் உள்ளிட்ட அனைத்து அரசியல் துறையும் இதற்கான தனது அர்ப்பணிப்பை மேற்கொண்டுள்ளது.
පෙනී හිටිනවා.
වී සිටිනවා.
நாடு எதிர்நோக்கியுள்ள பொருளாதார நெருக்கடி தொடர்பாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது கருத்து வெளியிட்டார்.
ආර්ථිකයේ මතු පිට තලයේ
பொருளாதாரத்தை பொறுத்தவரை திறநிலை உருவாகியுள்ளது. கடந்த வருடத்தின் இறுதி ஆறு மாதங்களில் வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டெழுவதற்கான வாய்ப்பு எமக்கு கிட்டியது. அதற்காக நிதி அமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர் உள்ளிட்ட அதிகாரிகள், அரசியல் அதிகாரமிக்கவர்கள் பாரிய பிரயத்தனங்களை மேற்கொண்டு அர்ப்பணிப்புடன் செயற்பட்டனர். எனவே பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கு எம்மால் முடிந்துள்ளது. எனினும் அது போதுமானதல்ல. எமது பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு அதற்கான அரசியல் நிகழ்ச்சி நிரலை இந்த புத்தாண்டில் அமுல்படுத்துவதற்கு நாம் தயாராக உள்ளோம்.
ක්‍රියාත්මක කරන්න සූදානම්.
கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் முக்கியத்துவம் தொடர்பாகவும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
මේ සාමාන්‍යයෙන් පරිසර පද්ධතියේ පිරිසිදු කිරීමක් පිළිබඳ පමණක් නොවේ. මේ සමස්ත ගරා වැටුණු, දි รา පත් වුණු
இது சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்துவதை மாத்திரம் நோக்காக கொண்டதல்ல. தாய் நாட்டை கட்டியெழுப்பும் வகையில் அனைத்து துறைகளையும் சீரமைக்கும் வகையில் இந்த தேசிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் யானை மனித மோதலில் நூற்று எண்பத்தி இரண்டு மனிதர்கள் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மனித செயற்பாட்டினால் நானூற்று எண்பத்தி நான்கு யானைகள் கொல்லப்பட்டன. அதேபோன்று வெள்ளம் மற்றும் மண் சரிவால் பெருமளவானோர் இடம்பெயர்கின்றனர், பலர் உயிரிழக்கின்றனர், பொருளாதாரமும் வீழ்ச்சி அடைகின்றது. இதனால் மீண்டும் இந்த சுற்றுச்சூழல் கட்டமைப்பை மீள கட்டியெழுப்புவதை கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் முக்கிய வேலை திட்டமாக நாம் கொண்டுள்ளோம். எமது நாட்டில் உள்ள பலர் தமது உயிரின் பெருமதியை அறியாதுள்ளனர். கடந்த வருடத்தில் மாத்திரம் நீரில் மூழ்கி ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த வருடத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு பேர் வாகன விபத்துக்களில் உயிரிழந்துள்ளனர். நாளொன்றுக்கு சுமார் ஏழு பேர் உயிரிழக்கின்றனர். இதனால் இந்த சமூகத்தை மீள குணப்படுத்த வேண்டும். இந்த சமூகத்திற்கு பெருமதியொன்றை ஏற்படுத்துவது அவசியமாகும். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக இந்த சமூகத்திற்கு பெருமதியை உள்ளடக்குகின்றோம். பொதுமக்களின் பங்களிப்பும் இதற்கு அவசியமாகும். எமது நாட்டு மக்களுக்கு நஞ்சற்ற உணவை வழங்கும் பொறுப்பு எமது அரசாங்கத்திற்குள்ளது. அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் உள்ளடங்குகின்றது.
දෙනාට එකතු වෙන්න කියලා ආරාධනා කරමින් මේ සියල්ල අපිට ඉතා යහපත් ඉටු කරන්න පුළුවන් නම් මේ අවුරුද්ද සුබ අලුත් අවුරුද්දක් වේවා.
தொடர்ந்து கிளீன் ஸ்ரீலங்கா உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
உள்ளங்கள் புதிய எதிர்பார்ப்புகளுடன் நிரம்பியுள்ள வேளையில் நாம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் வருடத்தில் காலடி எடுத்து வைக்கின்றோம். நாடு என்ற ரீதியில் நாங்கள் தவறவிட்ட சகவாழ்வு, சமூக பொருளாதார அபிவிருத்தி, நவீனத்துவம் மற்றும் கலாச்சார வாழ்வு என்பவற்றை மீண்டும் அடைவதே எமது எதிர்பார்ப்பாகும்.
மதுபோதையில் வாகனங்களை செலுத்தும் சாரதிகளை அடையாளம் காணும் சோதனை நடவடிக்கைகள் இன்றும் முன்னெடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதற்காக போலீஸ் நிலைய மட்டத்தில் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனத்துங்க கூறியுள்ளார். பண்டிகை காலத்தில் நட்பு ரீதியான சந்திப்புகள், சுற்றுலா பயணங்கள் செல்லும் தரப்பினர் மதுபோதையில் வாகனம் செலுத்துவதை தவிர்க்க வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். மதுபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கையை எடுக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபரினால் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனத்துங்க மேலும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் முற்பதிவு செய்யப்பட்ட அரிசியை சத்தோச மற்றும் கூட்டுறவு நிலையங்களூடாக விநியோகிக்கும் நடவடிக்கையை இன்று முதல் ஆரம்பிக்க உள்ளதாக அரசு வணிக கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. முற்பதிவு செய்யப்பட்ட அரிசியின் முதல் தொகுதி தற்போது நாட்டுக்கு கிடைத்துள்ளதாக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதற்கமைய எழுநூற்று எண்பது மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ள நிலையில் அதில் இருநூறு மெட்ரிக் டன் அரிசியை சத்தோச ஊடாக விநியோகிக்க உள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் இருபத்தாறாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை முற்பதிவு செய்வதற்கான விலைமனு கோரும் நடவடிக்கை தற்போது நிறைவடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே தனியார் பிரிவினூடாக முற்பதிவு செய்யப்பட்ட எண்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை சந்தைக்கு விநியோகித்துள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. சைபர் தாக்குதல் காரணமாக தற்காலிகமாக செயலிழந்திருந்த அரசு அச்சகத்துக்கு உத்தியோகபூர்வ இணையதளம் மீண்டும் வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. சைபர் தாக்குதலை மேற்கொண்டவர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக்கு தமனுபொல தெரிவித்தார். இதனிடையே சைபர் தாக்குதலுக்குள்ளான போலீஸ் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ யூடியூப் தளமும் வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதேவேளை போலீஸ் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ யூடியூப் தளம் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள் மீதான சைபர் தாக்குதல் தொடர்பில் கணனி குற்றத்தடுப்பு பிரிவும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. கிழக்கு ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் சில இடங்களிலும் இன்று நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மடத்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி மாவட்டத்தின் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது. நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.